ஆடி மாதம் என்பது அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி வெள்ளியில் அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. மாரியம்மன், காளியம்மன் போன்ற அம்மன் தெய்வங்களுக்கு கூழ் ஊற்றி வழிபடுவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபட்டால் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆடி வெள்ளியில் பெண்கள் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டால் திருமண தடை நீங்கும். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் அம்பிகையை ராஜராஜேஸ்வரியாக, அகிலாண்டேஸ்வரியாக, புவனேஸ்வரியாக பல்வேறு அலங்காரங்களில் கோவில்களிலும் வீடுகளிலும் அலங்கரித்து வழிபடுவது உண்டு. ஆடி மாதத்தில் வரும் அனைத்து நாட்களும் மிகவும் சிறப்பான நாட்கள் என்றாலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி மிகவும் முக்கியமானதாகும். அதிலும் ஆடி வெள்ளி பெண்களுக்கு மிக முக்கியமானதாகும். ஆடி மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வரும். இந்த ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் விரதம் இருப்பது சிறப்பானதாகும். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் ஏதாவது ஒரே ஒரு வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பானதாகும். சூரிய பகவான் கடக மாதத்தில் பயணிக்கும் மாதமே ஆடி மாதம் ஆகும். வெள்ளிக்கிழமை என்பது செல்வத்திற்கும் சுகபோகமான வாழ்க்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணமான கிரகமான சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாளாகும். அதுவே ஆடி மாதத்தில் வரும்போது சுக்கிரனும் சந்திரனும் இணையும் நாளாக வெள்ளிக்கிழமை அமையும். இப்படி சுக்கிர சந்திர சேர்க்கை ஏற்படும் போதும் பெண் தெய்வத்தின் சக்தி அதிகரித்து காணப்படும். அதனால்தான் ஆடி வெள்ளி அம்பிகைக்கு மிகவும் உகந்தது என்று சொல்லப்படுகிறது. உலகில் உள்ள உயிர்களை காப்பதற்காக அன்னை பராசக்தி பல வடிவங்களில் அவதாரம் எடுத்த மாதம்தான் ஆடி மாதம். புராணங்களின்படி ஆடி மாதத்தில் உலகில் அமைதி மற்றும் நல் இணக்கத்தை நிலைநாட்ட சக்தி தேவி பச்சை அம்மன் தேவியாக காட்சியளித்தார். பச்சை அம்மன் அல்லது கன்னியம்மன் அவளுடைய உள்ளார்ந்த ஆற்றலால் பல புனித மையங்களில் தோன்றினாள். மேலும் அவளுடைய இருப்பு இந்த இடங்களின் தெய்வீக சக்திகளை மேம்படுத்தியது. அது திருமுல்லை வாயிலில் தோன்றி உலகில் அமைதியையும் வளத்தையும் நிலைநாட்டியது. திருமணம் மற்றும் கருவுறுதலின் தெய்வம் என்றும் அழைக்கப்படும் இவள் தகுந்த மணமகனை எதிர்பார்க்கும் இளம் கன்னி பெண்களுக்கு தனது ஆசீர்வாதங்களை பொழிகிறாள்.
ஆடி வெள்ளி செல்வத்தின் தெய்வமான ஸ்வர்ணாம்பிகைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஆடி வெள்ளி என்பது அறிவு கடவுளான அங்காள அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஆடி வெள்ளி தைரியம் மற்றும் ஆரோக்கியத்தின் தெய்வம் அன்னை காளிகாம்பாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஆடி வெள்ளி உறவின் தெய்வமான காமாட்சி அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஆடி வெள்ளி ஒட்டுமொத்த செழிப்பின் தெய்வமான லட்சுமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆடி மாதத்தின் அனைத்து வெள்ளிக்கிழமைகளும் அம்மன் கோவில்கள் மற்றும் வீடுகளில் சிறப்பு பூஜைகள் செய்யும் போது தெய்வீக அன்னையை சாந்தப்படுத்த மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது.
தேவி நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி. தேவாதி தேவ சுந்தரேச தேவாதி தேவ சுந்தரேச சித்தோகவர் புவன சுந்தரி தேவாதி தேவ சுந்தரேச சித்தோகவர் புவன சுந்தரி அம்பதேவி நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி. மலைய துவஜன் மாதவமே மா காஞ்சன மாலை மகாரதியே மலைய துவஜன் மாதவமே காஞ்சன மாலை மகாரதியே அலைமகள் கலைமகள் பணிகீர்வாணி அலைமகள் கலைமகள் பணிகீர்வாணி அமுதினி நோயினிய முத்தமிழ் வளத அமுதினி நோ இனிய முத்தமிழ் வளத தேவி நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி.
ஆடி வெள்ளியில் சக்தி தேவியை வழிபட்டால் கிடைக்கும் நன்மைகள் என்ன தெரியுமா?
நம்மை சுற்றியுள்ள
உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளை அகற்றவும், நல்ல ஆரோக்கியம், செல்வம், புத்திசாலித்தனம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை வழங்கவும், திருமணம் மற்றும் சந்ததி தொடர்பான தடைகளை அழிக்கவும், ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றவும், அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும் இந்த ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபட்டால். தெய்வீக மணம் கமழும் ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்றும் அம்பாள் மாதம் என்றும் சிறப்பித்து கூறுவார்கள். அந்த அளவிற்கு வீடுகளிலும் கோவில்களிலும் விழாக்களும் விரத வழிபாடுகளும் களை கட்டிவிடும். அம்மன், அம்பாள், ஆண்டாள், சக்தி ஸ்தலங்களில் சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள் என்று பக்தி மணம் கமழும். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் மிகவும் விசேஷமானவை. திருக்கோவில்களில் முக்கியமாக அம்பிகை வீற்றிருக்கும் ஆலயங்களில் சிறப்புமிக்க பூஜைகள், ஹோமங்கள், பால்குட உற்சவங்கள், பூச்சொரிதல், சந்தன காப்பு என எல்லாம் விமர்சையாக நடைபெறும். ஆடி மாத சிறப்புகளாக அம்மனுக்கு பால்குடம் எடுத்தல், பொங்கல் வைத்து வழிபடுதல், சிறப்பு பூஜைகள் செய்தல், தீ மிதித்தல், கூழ் ஊற்றுதல், அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபடுதல் என்று இந்த மாதம் முழுவதும் வழிபாடு மாதமாகிறது. ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடிப்பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம் என்று பல பல விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் வருகின்றன. இந்த மாதத்தில் விரதங்கள், வழிபாடுகள், கோவில் திருவிழாக்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆன்மீகத்திலும் இறை வழிபாட்டிலும் மனப்பூர்வமாக ஈடுபட வேண்டி இருப்பதால் மற்ற காரியங்களில், விசேஷங்களில் கவனம் செலுத்துவது சிறிது கடினம். இறைவனை துதிப்பதற்கும் அவன் சிந்தனையாகவே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வதற்கும் இடையூறாக மற்ற விழாக்கள், நிகழ்ச்சிகள் இருந்துவிடக் கூடாது என்பதற்காகவே மற்ற விசேஷங்கள் இந்த மாதங்களில் அவ்வளவாக செய்யப்படுவதில்லை. ஆடி மாதம் குத்து விளக்கை மகாலட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும்.
ஓம் ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்யுக்தா தேவகாரிய சமுக்தியதா உத்யத்பானுசகஸ்ராபா சதுர்பாகு சமன்விதா ராகஸ்வரூப பாஷாத்யா குரோதாகார குஜோத்வலா மனோரூபேஷு கோதண்டா பஞ்சதன்மார்க்கசாயகா நிஜாருண பிரபாபூர்ண மஜ்ஜஸ் பிரம்மாண்ட மண்டலா சம்பக சோக புன்னாக சௌக நிலச லசத்கதி குருவிந்த மணிஸ்ரேணி கனத்கோட்டீரமண்டிதா அஷ்டமி சந்திர விப்ராத கலிகஸ்தல சோபிதா முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா.
ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபட்டால் வீட்டில் சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். ஆடி மாதம் அம்மனுக்கு அணிவிக்கப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் பெறலாம் என்பது ஐதீகம். கோடி நன்மை தரும் ஆடி வெள்ளி அன்று தேடிச் சென்று வழிபட வேண்டிய ஆலயம் அம்பிகைக்கு உரிய ஆலயமாகும். அது மட்டுமல்ல, திருமகளை வழிபடுவதன் மூலமும் செல்வ நிலை உயரும். எட்டு வகை லட்சுமிக்கும் இனிய விழா எடுப்பது ஆடி மாதமாகும். கிழமைகளில் சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படுவது வெள்ளிக்கிழமையாகும். துள்ளித் திரியும் சிங்கத்தில் ஏறி பவனி வரும் தூயவளாம் அம்பிகையை வெள்ளிக்கிழமை என்று வழிபட்டால் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழிபிறக்கும் என்பதை நாம் அனுபவத்திலேயே காணலாம். ஆடி செவ்வாய் தேடி குழி என்றும், ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடிப்பெருக்கு கோடியாய் கிடைக்கும் என்பதெல்லாம் முன்னோர் வாக்கு. இது தேவர்களின் இரவு நேரம் என்று புராணங்கள் சொல்கின்றன. எனவே ஆடி வெள்ளியன்று மாலை நேரத்தில் அம்பிகையை, ஆதி பராசக்தியை, அகிலாண்டேஸ்வரியை, புவனேஸ்வரியை அலங்கரித்து பார்த்து வழிபாடு செய்தால் வளங்கள் அனைத்தும் வந்து சேரும். ஆடி மாத செவ்வாய் என்று செட்டிநாட்டு பகுதிகளில் பெண்கள் மட்டும் ஒரு சந்தி கொழுக்கட்டை பிடித்து வழிபாடு செய்வார்கள். இதன் மூலம் குடும்ப முன்னேற்றமும் மாங்கல்ய பாக்கியமும் கணவருக்கு தொழில் மேன்மையும் ஏற்படும். ஆடி வெள்ளியன்று குத்து விளக்கு பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு ரஃபிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொடுத்தால் நற்பலன்கள் வந்து சேரும். இல்லத்தில் மங்களம் உண்டாகும். ஆடி அமாவாசை அன்று கடலில் நதியில் நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் அவர்களது ஆசி கிடைக்கும். அதன் மூலம் இல்லத்தில் உள்ள தடைகள் அகன்று சுப காரியங்கள் முடிவடையும். ஆடி வெள்ளியன்று லட்சுமியை வழிபட்டால் பண மழையில் நனையலாம். ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு தேவை அருளா பொருளா என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அருளோடு வரும் பொருள்தான் என்று பதில் நமக்கு கிடைக்கும். அந்த பொருள் வளம் கொடுப்பவளை நாம் லட்சுமி என்றும் திருமகள் என்றும் வர்ணிக்கின்றோம். எட்டு வகை லட்சுமியின் அருள் இருந்தால் நாம் திட்டமிட்டபடியே வாழ்க்கையை திட்டமிட்டு நடத்த இயலும்.
பக்தர்களை காப்பதற்காகவே அவதாரம் எடுத்த துர்கா தேவியை வழிபடுவதற்கு இதுவே சிறந்த காலமாகும். உக்கிர வடிவம் கொண்ட காளி தேவியை இந்த நாளில் வழிபட்டால் நமது வாழ்வில் இருக்கக்கூடிய துக்கங்கள், துயரங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் காளி தேவி அழித்து விடுவாள் என்று நம்பப்படுகிறது. ஆடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கவும் ஆனந்தம் வந்து சேரவும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபட்டு அவளுடைய அருளினை பரிபூர்ணமாக பெறுவோம்.